Hi friends, welcome to my channel G K with A K. ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டம் ஆசிரியர் சங்கம் வலியுறுத்தல். தமிழகத்தில் ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை அரசு உடனே கொண்டு வர வேண்டும் என சிவகங்கையில் நேரடி நியமன முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் சங்க மாநில தலைவர் ராமு தெரிவித்தார். அவர் கூறியதாவது: தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்காததால் பணி ஓய்வு பெற்ற ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பண பலன்களை பெற முடியாமல் உள்ளனர். முதல்வர் ஸ்டாலின் கட்டாயம் அரசு ஊழியர், ஆசிரியர்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிக்க வேண்டும். பள்ளி மேலாண்மை குழு சார்பில் மாதம் ரூபாய் பதினெட்டாயிரம் சம்பளத்தில் தற்காலிக முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு உள்ளனர். அந்த திட்டத்தை உடனே ரத்து செய்து பள்ளிகளுக்கு நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும். பள்ளிகளில் காலியான அனைத்து ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். கடந்த நான்காண்டுகளுக்கும் மேலாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு வழங்கப்படாத சரண்டர் விடுப்பை உடனே விடுவிக்க வேண்டும். கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் ஒன்றுக்கு முன் பணியில் சேர்ந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கான சம்பள முரண்பாட்டை களைய வேண்டும். இதனால் ஆசிரியர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் பதினைந்தாயிரம் வரை இழப்பு ஏற்படுகிறது. சமூக விரோதிகளால் தாக்குதலுக்கு உள்ளாகும் ஆசிரியர் சமுதாயத்தை பாதுகாக்க ஆசிரியர்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். ஸோ இப்போ எல்லா ஸ்கூல்லேயுமே வந்து பதினெட்டாயிரரூவா சம்பளத்துக்காக வந்து தற்காலிக ஆசிரியர்கள் தான் நியமிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ரத்து செஞ்சுட்டு எல்லா பணியிடங்களையும் நிரந்தர பணியிடமாக ஆக்கணும். முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு மூலம் வந்து எல்லா பணியிடங்களையும் நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ pgtrb எக்ஸாம் வருதான்னு கூட நமக்கு தெரில. ஸோ எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ tntet டெட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்னு தெரில. பிஜிடிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் எந்த சம்ம அது சம்மந்தமான எதுவுமே இன்னும் பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க. இதில் நேற்று வேறு ஒரு நியூஸ் வந்து போய்கிட்டு இருந்தது, எல்லா நியூஸ் சேனல்லையும் கூட போட்டுகிட்டு இருந்தாங்க. நிதி பற்றாக்குறையினால் இனிமேல் வந்து ஆசிரியர்கள் தேர்வு கிடையாது அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அது வந்து சோஷியல் மீடியாவில் வந்த வதந்தி அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆசிரியர்கள் சம்மந்தமாக வர்ற நியூஸில் எது உண்மை எது பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறதே கண்டுபிடிக்கிறதே ஒரு போராட்டமாக தான் இருக்குது. இந்த வருடத்துக்கான pgtrb எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படின்ட்டு தெரில. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஃபார் மோர் அப்டேட்ஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.